வணக்கம் அன்பு மக்களே, இந்த பதிவில் நாம் பார்க்க இருப்பது 2025ஆம் ஆண்டு ஜனவரி மாத கடகராசி பலன். இந்த மார்கழி மாதம் 17ஆம் தேதி புதன்கிழமை முதல் தை மாதம் 18ஆம் தேதி வரை உள்ள ஜனவரி மாத கடகராசி பலன் பற்றி விரிவாக இப்பதிவில் நாம் பார்ப்போம். இந்த ஜனவரி மாதம் 16ஆம் தேதி செவ்வாய்க்கிழமை அன்று தமிழ் மாதமான தை மாதம் பிறக்கிறது. இந்த பதிவை பார்க்கும் கேட்கும் அன்பர்கள் யாவரும் லைக் செய்து சப்ஸ்கிரைப் செய்து பகிர்வது நல்லது. 2025 ஜனவரி மாத கடகராசி பலன். பொதுவாக கடகராசி மக்களுக்கு 2024ஆம் ஆண்டுடன் ஒப்பிடும்போது 2025ஆம் ஆண்டு ஜனவரி 2025இல் உங்களுக்கு மிதமான நல்லதொரு பலனை தரக்கூடும் என்று தெரிகிறது. சனி பகவான் நிலை காரணமாக இந்த மாதம் ஜனவரி 2025இல் சனி பகவான் உங்கள் ராசிக்கு 8ஆம் வீட்டில் அமர்ந்து பயணம் செய்வதால் உங்கள் தொழிலில் நீங்கள் ஏற்ற இறக்கங்களை சந்திக்கலாம். நீங்கள் வியாபாரத்தில் இருந்தால் இந்த மாதத்தில் சனி பகவான் 8ஆம் வீட்டில் இருப்பதால் லாபத்தை சில நேரங்களில் கவனமின்மையால் இழக்க நேரிடும். இந்த மாதத்தில் உங்கள் போட்டியாளரிடமிருந்து நீங்கள் அதிக போட்டியை சந்திக்க நேரிடும் என்பதால் சற்று கவனமாக எச்சரிக்கையாக இருக்க வேண்டும். இருப்பினும் இந்த மாதத்தில் 11ஆம் வீட்டில் குரு பகவான் வியாழன் இருப்பதால் உங்கள் வேலையை பொறுத்தவரை அதிர்ஷ்டத்தின் தடயங்களை நீங்கள் பெற்று நலமாக வாழ்வீர்கள். நீங்கள் வியாபாரம் செய்வீர்கள் என்றால் அதிக லாபம் ஈட்டும் வகையில் நல்ல பலன்களை பெறுவதில் நீங்கள் அதிர்ஷ்டத்தை பெறக்கூடியதை நீங்கள் உணர்வீர்கள். மூன்றாம் வீட்டில் இருக்கும் கேது பகவான் உங்களுக்கு எல்லா தடைகளையும் தாண்டி வெற்றி பெற உதவிகரமாக இருப்பார். கேதுவின் இந்த இடம் உங்களுக்கு ஆன்மீக ஆர்வத்தை தரக்கூடும், ஞான மார்க்கத்தை உங்களுக்கு காண்பிப்பார். மறுபுறம் ஒன்பதாம் வீட்டில் வைக்கப்பட்டுள்ள ராகு பகவான் உங்களுக்கு அதிக அதிர்ஷ்டத்தை தருவதில் தடைகளை ஏற்படுத்தக்கூடும். உங்கள் ராசிக்கு ஐந்தாவது வீட்டின் அதிபதியும் அதிர்ஷ்ட கிரகமான செவ்வாய் ஜனவரி 21, 2025க்கு முன்பு உங்கள் தொழில் மற்றும் நிதியை சார்ந்த ஆர்வத்தை ஊக்குவிப்பார். சனி பகவான் 8ஆம் வீட்டில் அமர்ந்து பயணத்தில் இருப்பதால் இந்த மாதத்தில் உங்கள் ஆரோக்கியத்தில் நீங்கள் அதிகமான அக்கறை காட்ட வேண்டியிருக்கிறது. இதை மறுப்பதற்கில்லை. இதனால் நீங்கள் உங்கள் கால்கள், தொடைகள் போன்றவற்றில் வலியை எதிர்கொள்வீர்கள். அதே நேரத்தில் குரு பகவான் வியாழன் 11ஆம் வீட்டில் வைக்கப்பட்டு கடகராசியின் அம்ச பார்வையை செலுத்தியிருப்பதால் நீங்கள் பெரிய உடல்நலப் பிரச்சனைகளை எதிர்கொள்ளாமல் நலமாக வாழ முடியும். நான்காம் வீட்டு அதிபதியான சுக்கிர பகவான் இந்த மாத இறுதியில் ஜனவரி 28, 2025 முதல் உங்களுக்கு சாதகமான பலன்களை தரக்கூடும் என்று கணிக்கப்படுகிறது. கடகராசி மக்களை தொழில் சார்ந்து பார்க்கும்போது தொழில் வாழ்க்கைக்காக ஜனவரி மாதம் 2025 ராசி பலன்படி கடகராசிக்கு சனி பகவான் 8ஆம் வீட்டில் அமர்ந்திருப்பதால் நீங்கள் உங்கள் வேலையில் அதிக கவனம் செலுத்த வேண்டி இருக்கிறது. சனி பகவான் 8ஆம் வீட்டில் அமர்வதால் உங்களின் தற்போதைய வேலையில் விருப்பம் இல்லாமல் போவதற்குண்டான சூழலும் இருக்கிறது. உங்களில் சிலர் இந்த மாதத்தில் நல்ல மற்றொரு வேலை வாய்ப்புகளுக்காக முயற்சி செய்வீர்கள் அல்லது வேலையை மாற்றலாம். உங்களின் வேலையை பொறுத்தவரை ஜனவரி 15, 2025க்கு பிறகு இந்த மாதத்தின் இரண்டாம் பாதையில் சூரியன் உங்களுக்கு சாதகமான பலனை தருவார் என்று தெரிகிறது. மற்றும் 11ஆம் வீட்டில் இருக்கும் குரு பகவான் வியாழன் தங்களுக்கு வெளிநாட்டு பயணம் மற்றும் வெளிநாட்டு புதிய வேலைவாய்ப்புகளை பெறுவதற்கு மிகவும் உதவியாக இருப்பார் என்று அறியப்படுகிறது. உங்கள் வேலையில் நீங்கள் அதிக பற்று உள்ளவராக மாறலாம். 11ஆம் வீட்டில் வியாழன் அமர்வதால் புதிய வேலை வாய்ப்புகளையும் நீங்கள் காணுவீர்கள். கடகராசி மக்களின் பொருளாதார நிதி சார்ந்து பார்க்கும்போது, நிதி வாழ்க்கைக்காக பார்க்கும்போது ஜனவரி மாதம் 2025 ராசி பலன்படி கடகராசிக்கு 8ஆம் வீட்டில் சனி பகவான் இருப்பதால் உங்களுக்கு அதிக செலவுகள் ஏற்படும் வகையில் கலவையான பலன்களை அவர் தருவார் என்று நம்புவதற்கு இடம் இருக்கிறது. நீங்கள் ஒரு விஷயத்தை எதிர்பார்த்து காத்திருப்பீர்கள், ஆனால் எதிர்பார்த்த பலன் கிடைக்காமல் சற்று குறைவாக கிடைக்கும். இந்த மாதம் 7ஆம் வீட்டில் சூரியன் அவர் உங்களின் 2ஆம் வீட்டின் அதிபதியாக இருப்பதால் நீங்கள் பணம் சம்பாதிக்கிற வாய்ப்பை உங்களுக்கு அவர் வழங்குவார். 11ஆம் வீட்டில் இந்த மாதத்தில் வியாழன் நல்ல நிலையில் இருப்பதால் நீங்கள் நல்ல முறையில் செயல்பட்டு உங்களின் லாப பணத்தை நீங்கள் அறுவடை செய்யலாம், சம்பாதிக்கலாம். குரு பகவான் வியாழன் இந்த இடம் உங்களுக்கு பணத்தை மிச்சப்படுத்தவும் செலவை கட்டுப்படுத்தவும் சேமிப்பில் அதிக அக்கறையுடன் செயல்படவும் நல்லதொரு வாய்ப்பை வழங்குவார். ஜனவரி 15, 2025க்கு பிறகு இந்த மாதத்தின் இரண்டாம் பாதியில் நீங்கள் நல்ல பணத்தை பெற்று நலமாக சேமிப்பில் உயர்வீர்கள். கடகராசி மக்கள் காதல், திருமணம், தனிப்பட்ட உறவுகள் என்ற முறையில் பார்க்கும்பொழுது 2025 ஜனவரி மாத ராசி பலன்படி கடகராசிக்கு சனி பகவான் 8ஆம் வீட்டில் இருப்பதால் தங்களின் காதல் மற்றும் திருமண வாழ்க்கையில் கலவையான முடிவுகளை நீங்கள் சந்திக்க நேரிடும். குரு பகவான் வியாழனின் 11ஆம் அம்ச பார்வை உங்கள் காதல் வாழ்க்கைக்கு சாதகமாக இருக்கும் மற்றும் இந்த மாதத்தில் நிலையான உறவையும் திருமண வாழ்க்கையும் அவர் வழங்குவார். இந்த மாதத்தில் 11ஆம் வீட்டில் இருக்கும் வியாழன் உங்கள் காதல் மற்றும் திருமண வாழ்க்கைக்கு சில நல்ல செய்திகளையும் தகவல்களையும் கொண்டு வந்து சேர்ப்பார். இதனால் பரஸ்பர அன்பும் மகிழ்ச்சியும் உருவாகும். காதல் மற்றும் திருமண வாழ்க்கையின் கிரகமான சுக்கிரன் ஜனவரி 28, 2025 முதல் உங்களுக்கு சாதகமான நல்ல பலன்களை தருவார் என்று நம்ப இடம் இருக்கிறது.
அவர் 9ஆம் வீட்டின் உச்சத்தில் அமர்ந்து உங்களை பலப்படுத்துவார் மற்றும் காதல் மற்றும் திருமண வாழ்க்கையில் வெற்றிக்கு சாதகமாக அவர் செயல்படுவார். அதிர்ஷ்ட கிரகம் மற்றும் 5ஆம் வீட்டின் அதிபதியாக இருக்கும் செவ்வாய் பகவான் 2025 ஜனவரி 21ஆம் தேதிக்கு முன் காதல் மற்றும் திருமண வாழ்க்கையின் சாதகமான பலன்களை தந்து உங்களை உயரத்தில் நிற்க வைப்பார் என்று நம்பலாம். கடகராசி மக்களின் குடும்பம் மற்றும் நண்பர்கள் முறையில் பார்க்கும்பொழுது 2025 ஜனவரி மாத ராசி பலன்படி கடகராசிக்கு 8ஆம் வீட்டில் சனி பகவான் அமர்ந்து பயணம் செய்வதால் இந்த மாதம் உங்கள் குடும்ப வாழ்க்கையில் மிதமான நல்ல பலன்களை நீங்கள் பெறுவீர்கள். இந்த மாதத்தில் 7ஆம் வீட்டில் சூரியன் உங்களுக்கு 2ஆம் வீட்டு அதிபதியாக இருப்பதால் உங்களுக்கு அதிக பொறுப்புகள் வந்து குடும்ப வாழ்வில் ஒரு உயர்வை நீங்கள் செயல்படுவீர்கள். சூரியனின் நிலை உங்களுக்கு சாதகமாக இருக்கும். 8ஆம் வீட்டில் இருக்கும் சனி பகவான் உங்கள் குடும்ப உறுப்பினருடன் உங்களுக்கு தேவையற்ற உறவில் சிக்கல்களை ஏற்படுத்தக்கூடும். சற்று பொறுமையாக கவனிக்க வேண்டும். இது உங்களை மனதளவில் தொந்தரவு செய்யும். ஜனவரி 28, 2025 முதல் 9ஆம் வீட்டில் நிலை கொண்டு இருக்கும் 4ஆம் வீட்டு அதிபதியான சுக்கிர பகவான் உங்கள் குடும்பத்தில் மகிழ்ச்சியான சூழ்நிலையை உருவாக்கி உங்களுக்கு சாதகமான முடிவுகளை தருவார் என்று தெரிகிறது. கடகராசி மக்களின் ஆரோக்கியம் சார்ந்து பார்க்கும்போது 2025 ஜனவரி மாத ராசி பலன்படி சனி பகவான் 8ஆம் வீட்டில் அமர்வதால் வயிறு சம்பந்தமான பிரச்சனைகள் வர வாய்ப்பு இருக்கிறது. உங்கள் உணவு முறையில் சற்று கவனமும் எச்சரிக்கையும் தேவை. 8ஆம் வீட்டில் சனி இருப்பதால் சிலருக்கு கால் தொடை வலி போன்றவற்றை வர வாய்ப்புகள் இருக்கின்றன. மற்றும் கண்வலி, கண்ணில் எரிச்சல் போன்றவற்றை நீங்கள் சந்திக்க நேரிடும். நோய் எதிர்ப்பு சக்தி அளவு குறைவாக இருப்பதால் இவை அனைத்தும் சாத்தியமாகிறது. அதற்கு தகுந்தவாறு நீங்கள் உங்களுடைய உணவுகளில் திடப்படுத்த வேண்டும். இந்த மாதத்தில் 11ஆம் வீட்டில் உள்ள வியாழன் 8வது வீட்டில் சனியின் நிலை இருந்தாலும் நீங்கள் சிறந்த ஆரோக்கியத்துடன் ஒட்டிக்கொள்ள குரு பகவான் உங்களுக்கு துணையாக இருப்பார். 3வது வீட்டில் கேது பகவான் இருப்பது உங்களுக்கு மனோதைரியம் மற்றும் மனதில் ஒரு உறுதியையும் தைரியத்தையும் வளர்ப்பார் என்று நம்பலாம். ஆற்றல் கிரகமாக இருக்கும் சூரிய பகவான் மற்றும் அவர் 2வது வீட்டின் அதிபதியாகவும் இருக்கிறார். ஜனவரி 15, 2025 முதல் அவர் 7வது வீட்டில் வைக்கப்படுவார். மேலும் இந்த காலம் உங்கள் ஆரோக்கியத்துக்கு சிறந்த பலனை தரக்கூடிய சூழ்நிலையில் சூரிய பகவான் உங்களுக்கு ஆதரவாக செயல்படுவார் என்று நம்பக்கூடிய சூழல் இருக்கிறது.
முக்கியமாக சிவபெருமானின் லிங்காஷ்டகத்தை ஓதுவது நலமாக இருக்கும். முடியாதவர்கள் சிவபுராணத்தை படிப்பது நலமாக இருக்கும். சனிக்கிழமைகளிலிருந்து ஏழைகளுக்கு உங்களால் முடிந்த உணவு அளியுங்கள். இந்த பதிவை கேட்டு லைக் செய்து சப்ஸ்கிரைப் செய்து பகிரும் அன்பர்கள் யாவரும் வளமுடன் நலமாக தேக தரகாத்திராயில் ஆரோக்கியத்துடன் சகலவிதமான தனதானிய ஆபரண ஐஸ்வர்யை பெற்று சர்வ காரிய ஜெயத்துடன் வாழ்வாங்க வாழ வேண்டும் என்று இறைவன் பாதம் பணிகின்றேன். நம் குடும்ப மூத்தோர்களை போற்றி வணங்குவோம். வணக்கம்.